கைஸ், இன்னைக்கு வந்து நம்ம யாழ்ப்பாணத்துல இருக்கோம். இலங்கையில இருக்க யாழ்ப்பாணத்துல. இங்க யாழ்ப்பாணத்தினுடைய ஸ்பெஷல் உணவு, அதுவும் நைட்டு நேரம் நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம், புட்டு. இங்க பாருங்க, புட்டு அருமையான ஒரு சாப்பாடு. இந்த புட்டுக்கு சேர்க்கிற சாப்ப அந்த ஐட்டங்கள் தான் வித்தியாசம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சொதின்னு ஒரு ஐட்டம் இருக்கு. ஒரு கறி குழம்புக்கு ஈடானதுங்க. வாசனை அல்டிமேட்டு. என்னடா கறி குழம்பு அப்படின்னு சொல்றீங்கன்னா, இங்க பாருங்க, எடுக்கும் போது அது யார் வரா பாருங்க, நெத்திலி சார் வராரு. நெத்திலி சாரை இப்படி ஓரமா விட்டுட்டு அப்படி சொதியை கொஞ்சம் ஊத்தி கலக்கிட்டு, கூடவே இந்த சம்பல் இந்த இருக்கு பாத்தீங்களா, அதுக்கப்புறம் இந்த சொதி, இந்த சம்பல், இந்த நாளையும் லைட்டா கிண்டிண்டு அப்புறம் அப்படியே வாயில போட்டீங்கன்னு வைங்களேன், பால் குடம் ஏறும் பனி நிலா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குங்க. அட்டகாசம் போங்க, எந்த காரமும் கிடையாது. இந்த நெத்திலி சாறையும் இந்த புட்டையும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. அடடாடாடா, நெத்திலி சிறப்பா நான் சிறப்பா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. இந்த மாதிரி யாழ்ப்பாணத்து மக்கள் சாப்பிட ஒரு சாப்பாடை இந்தியாவில இருந்து வந்து நான் சாப்பிட கொடுத்து வச்சிருக்கு பாத்தீங்களா? அட்டகாசம் அட்டகாசம். நீங்க யாரும் சாப்பிட்டுருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.